இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் ஆறு, இறை வார்த்தைகள் முப்பத்தி ஒன்பது முதல் நாற்பத்தி இரண்டு முடிய. அக்காலத்தில் இயேசு அவர்களுக்கு உவமையாக கூறியது: பார்வையற்ற ஒருவர் பார்வையற்ற வேறொருவருக்கு வழிகாட்ட இயலுமா? இருவரும் குழியில் விழுவரல்லவா? சீடர் குருவை விட மேலானவர் அல்ல. ஆனால் தேர்ச்சி பெற்ற எவரும் தம் குருவை போல் இருப்பர். நீங்கள் உங்கள் கண்ணில் இருக்கும் மரக்கட்டையை பார்க்காமல் உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியின் கண்ணில் இருக்கும் துரும்பை கூர்ந்து கவனிப்பதேன்? உங்கள் கண்ணில் இருக்கும் மரக்கட்டையையே நீங்கள் பார்க்காமல் இருந்து கொண்டு உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியின் சகோதரியிடம் உம் கண்ணில் இருக்கும் துரும்பை எடுக்கட்டுமா என்று எப்படி கேட்க முடியும்? வெளிவேடக்காரரே, முதலில் உங்கள் கண்ணில் இருக்கும் மரக்கட்டையை எடுத்து எறியுங்கள். அதன்பின் உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியின் கண்ணில் இருக்கும் துரும்பை எடுக்க உங்களுக்கு தெளிவாய் கண் தெரியும். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பார்வையற்ற ஒருவர் பார்வையற்ற வேறொருவருக்கு வழிகாட்ட இயலுமா என்ற ஒரு கேள்வியோடு தொடங்குகிறார். நாம் ஒருவருக்கு வழிகாட்டியாய் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு முதலில் நம்மை நாம் தயார் செய்து கொள்ள வேண்டும். இதுதான் ஆண்டவர் இயேசு இன்றைய நற்செய்தியின் வழியாக முதலாவதாக நமக்கு சொல்லித்தரக்கூடிய பாடம். நாம் அனைவருமே ஏதோ ஒரு நிலையிலே நம்மோடு இருப்பவர்களுக்கு ஒரு வழிகாட்டியாய் இருக்கிறோம். திருமுழுக்கின் பொழுதே நமக்கு அந்த பொறுப்பு கொடுக்கப்படுகிறது. போதிக்கவும் வழி நடத்தவும் ஆசீர்வதிக்கவும் ஆண்டவர் நம்மை திருமுழுக்கின் வழியாய் ஆசீர்வதித்திருக்கிறார். நாம் குடும்பத்தில் இருக்கிறோம் என்று சொன்னால் நம்முடைய குடும்பத்திற்கு ஒரு வழிகாட்டியாய் இருக்க வேண்டும்.
நமக்கு ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அந்த இடத்திலிருந்து நாம் மற்றவர்களை வழிநடத்த வேண்டும். நாம் ஒவ்வொருவருமே ஒரு ஆயனை போல இருந்து நம்மிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கக்கூடிய மந்தையை நாம் பேணி பாதுகாத்து பசும்புல் வெளி மீது வளமான இடத்திற்கு வழிநடத்தி செல்லக்கூடிய மிக பெரும் பொறுப்பை கொண்டிருக்கிறோம். அந்த வழிகாட்டக்கூடிய, அந்த வழிநடத்தக்கூடிய பணி பொறுப்பிலே தடைகள் வருகிற பொழுது, சிக்கல்கள் வருகிற பொழுது அதை நாம் ஞானத்தோடு எதிர்கொண்டு அந்த சவால்களுக்கு மத்தியிலே ஒரு போராட்டமா போராட்டத்தை முன்னெடுத்து நாம் வெற்றி அடைய வேண்டும். நம்மோடு இருப்பவர்களை நாம் பாதுகாத்து வழிநடத்த வேண்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த வழிகாட்டுதலுக்கு ஒரு சிறந்த முன்மாதிரியாய் இருக்கிறார். ஆடுகளுக்காக உயிரை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஆயனாக சிலுவையிலே உயிரை தியாகம் செய்து ஒரு தலைவர், ஒரு வழிகாட்டி எப்படி இருக்க வேண்டும் என்பதை உச்சகட்டமாக நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, அதற்காகத்தான் கடவுள் இந்த பொறுப்பை, இந்த வாழ்வை நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆனால் இன்று இந்த பொறுப்பிலே இருக்கக்கூடியவர்கள், வழிகாட்டக்கூடிய நிலையிலே இருக்கக்கூடியவர்கள் என்ன நினைக்கிறார்கள்? இது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அதிகாரம் என்று சுயநலத்தோடும் பேராசையோடும் இருந்து கொண்டு தங்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கக்கூடிய மந்தையை சுரண்டி அவர்களே இந்த மந்தைக்கு மிகப்பெரிய ஒரு சவாலாக எதிரானவர்களாய் இருந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் எத்தகைய வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? அன்பார்ந்தவர்களே, நம் ஆண்டவர் இயேசுவை பாருங்கள். அவர் தலைவராக இருந்தாலும் தன்னுடைய சீடர்களின் பாதங்களை கழுவி, உங்களிடையே பதவி அதிகாரத்திற்கான போட்டி இருக்கக்கூடாது, நீங்கள் தாழ்ச்சியோடு இருக்க வேண்டும், பணிவிடை புரியக்கூடிய தொண்டு செய்யக்கூடியவராய் இருக்க வேண்டும் என்பதை கற்றுக் கொடுத்தார். ஆனால் இன்று திருச்சபையிலும் இந்த சமூகத்திலும் தலைவர்கள் எப்படி இருக்கிறார்கள்? வழிகாட்டியாய் இருக்க வேண்டியவர்கள் எப்படி இருக்கிறார்கள்? அதிகாரத்தை தவறாய் பயன்படுத்தி கொண்டு சுயநலத்தோடு பேராசை கொண்டுதான் பல நேரங்களிலே பல இடங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் எப்படி இருக்கிறோம்? நாம் ஒரு சிறந்த முன்மாதிரியாக நம்முடைய குடும்பத்திலே, நம்முடைய சமூகத்திலே, திருச்சபையிலே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்மோடு இருப்பவர்கள் சிறந்த ஒரு தலைவராக உருவாக முடியும். அவர்களும் பிற்காலத்திலே ஒரு மந்தையை வழிநடத்தி செல்லக்கூடிய, ஒரு குடும்பத்தை வழிநட வழிநடத்தக்கூடிய பொறுப்பை பெற இருக்கிறார்கள்.
எனவே முதலிலே ஒரு வழிகாட்டியினுடைய பொறுப்பு என்ன என்பதை நாம் உணர்ந்து அதற்கேற்றாற்போல் செயல்படுவோம். நம் ஆண்டவர் இயேசுவிடம் கற்றுக்கொள்ளுவோம். அதே போல பல நேரங்களிலே நாம் மற்றவர்களை குறை சொல்லிக் கொண்டே இருக்கிறோம். மற்றவர்களுடைய கண்ணில் இருக்கக்கூடிய துரும்பை மட்டுமே நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நம் கண்ணில் இருக்கக்கூடிய மரக்கட்டையை நாம் எப்பொழுது பார்க்க போகிறோம்? அதாவது நம்முடைய குறைகளை. இந்த உலகத்திலே மனிதர்கள் பலவீனம் உள்ளவர்கள்தான். விவிலியம் சொல்லுகிறது, நீதிமான் கூட ஒரு நாளில் ஏழு முறை தவறுகிறான், தவறு செய்கிறான் என்று. அப்படி என்றால் மனிதர்களாகிய நாம் தவறு செய்யக்கூடியவர்கள்தான், பலவீனம் உள்ளவர்கள்தான். இதை நாம் புரிந்து கொள்ளுகிற பொழுது, நாம் நம்முடைய தவறை நாம் ஏற்றுக்கொள்ளுகிற பொழுது, நம்மோடு இருக்கக்கூடியவர்களை மட்டும் நம்மால் ஏன் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை? ஏன் மன்னிக்க முடியவில்லை? எனவே நம்மை நாம் எப்படி மன்னித்து ஏற்றுக்கொள்ளுகிறோமோ, அன்பு செய்கிறோமோ, அதே போல நமக்கு அடுத்திருப்பவரையும் நாம் பார்க்க வேண்டும். நம்மிடத்திலே இருக்கக்கூடிய அந்த வெளிவேடத்தனம், நான் நல்லவன் மற்றவர்களெல்லாம் கெட்டவர்கள் என்று சொல்லிக்கொண்டு நடிப்பாக வேடமிட்டு கொண்டிருந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த வெளிவேடத்தனத்தை நாம் அகற்ற வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய சகோதர சகோதரிகளை நாம் சரியாக வழிநடத்த முடியும். அவர்களுக்கு ஒரு வழிகாட்டியாக, ஒரு முன்மாதிரியாக இருக்க முடியும். என் அன்பு பெற்றோர்களே, நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு சிறந்த முன்மாதிரிகையாக, ஒரு வழிகாட்டியாக இருங்கள். அவர்கள் தவறு செய்யாமல் அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் முதலிலே உங்களை சரி செய்து அவர்களுக்கு ஒரு சிறந்த முன் உதாரணமாக இருங்கள். அப்பொழுது உங்கள் குடும்பத்திலே உங்கள் உங்களை பார்க்கக்கூடியவர்கள் சிறந்த தலைவர்களாய் உருவாகி வருவார்கள். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. நல்லாயனே, எங்கள் ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காய் நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதிப்பீராக. இதோ இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளை, இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய திருவுளத்தின்படி ஆசீர்வதித்து வழி நடத்துவீராக. ஆண்டவரே, இதோ நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய பொறுப்புக்காக, அழைப்புக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நிலையிலே நாங்கள் எங்களோடு இருப்பவர்களை நீதியின், உண்மையின், அன்பின் பாதையிலே வழிநடத்த நீர் எங்களை நல்வழிப்படுத்துவீராக.
உம்மிடமிருந்து நாங்கள் தலைமை பண்பை கற்றுக்கொண்டு தாழ்ச்சியோடு பணிவிடை புரியக்கூடியவர்களாய் மக்களின் மீது அக்கறை கொண்டவர்களாய் இருக்கும்படியாய் ஆசீர்வதி. பல நேரங்களிலே நாங்கள் சுயநலத்தோடும் பேராசையோடும் வாழ்ந்திருக்கிறோம். எங்களை மன்னியும் ஆண்டவரே. இனி வரக்கூடிய நாட்களிலே உமக்கு உகந்த பிள்ளைகளாய் இருக்கும்படியாய் நீர் ஆசீர்வதி. இதோ இந்த நாளிலும் நோயாளர் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்து நாங்கள் முழுமையாய் விடுதலை பெறும்படியாய் ஆசீர்வதியும். இதோ வீடு கட்ட வேண்டும், நிலம் வாங்க வேண்டும் என்று திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தாருடைய திட்டங்களும் அவர்கள் விரும்பும்படியாய் நல்லபடியாய் நடந்து முடியும்படியாய் நீர் ஆசீர்வதியும். அவருடைய எண்ணங்களும் ஏக்கங்களும் திட்டங்களும் நிறைவேறும்படியாய் நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலும் படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இவர்களுக்கு தேவையான ஞானத்தை கொடுத்து இவர்கள் நல்ல தலைவர்களாய் உருவாகும்படியாய் ஆசீர்வதியும். எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்கள் உத்தரிக்க நிலையில இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காய் ஜெபம் செய்கிறோம். நீரே இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. இன்று நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து நீர் எங்களை பாதுகாத்தருளும். கொடி நோய்களிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை நீர் பாதுகாத்து அவர்களுக்கு விடுதலை கொடுப்பீராக. இந்த நாளிலும் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கண்ணீரை துடைத்தருளும் ஆண்டவரே. இதோ நாங்கள் மனதில் நினைத்திருக்கிற எல்லா நன்மையான காரியங்களும் எங்களுக்கு கைகூடும்படியாய் செய்வீராக. இந்த ஜெப வேளையிலே நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருடைய கண்ணீரையும் துடைத்து அவர்களுக்கு தேவையான மகிழ்ச்சியை, அருளை, ஆசீர்வாதத்தை கொடுத்து வழிநடத்த வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.